ஃபேமிலியோட பார்க்கணுன்றதை நாங்க விரும்புறோம்.
குடும்பமா போய் பார்க்கணும் விரும்புறீங்க.
பார்க்கணும். அப்பதான் அவரு அவங்க அந்த வார்த்தைகளை வந்து விட மாட்டார்.
மாரி செல்வராஜ் சாதி வெறியை தூண்டுகிறாரா?
இப்ப இதுக்கு வந்து நம்ம பதில் வந்து ரொம்ப ஆழமா தான் சொல்லுவோம். இதை வந்து மேலோட்டமா நம்ம கடந்து போக முடியாது. சாதிகள் வந்து என்னன்னு முதல்ல வந்து தமிழ் சமூகம் தெரிஞ்சுக்கணும். சாதி வந்து எதுக்காண்டி உருவாக்குறாங்க, இல்ல இது உருவாக்கப்பட்டதா, இது தனி மனிதனுடைய அவங்களுடைய நலனுக்காக தொடங்கப்பட்டதா அப்படின்றத பார்க்கும்போது மனிதனுக்கு வந்து சட்டைகள், துணிமணிகள் வந்து நெய்தல் தொழில பண்றாங்க. அதுக்கு ஒவ்வொரு மொழி திருத்துறதுக்கு ஒவ்வொரு ஆளு, இப்படி வந்து ஒவ்வொரு பணிகளையுமே அவருடைய தொழிலை வச்சுதான் வந்து இங்க சாதியாக பிரிக்கப்பட்டது. இதை வந்து நான் கொஞ்சம் டீப்பா சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து ஒரு பிளஸ் டூ படிச்சுட்டு படிக்க போற பையன் வந்து பி இன்ஜினியரிங் படிக்கிறான். அவன் எந்த துறையை எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், ஒரு சிவில் இன்ஜினியர், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்.